மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். 1 லட்சம் மாட்டுக்காரு பிளஸ் 2 தங்க காசு மாட்டுக்காரே கொடுக்குறாரு. அருமையான காலை, அருமையான வீரர். உற்றாத நல்லா புடி. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். உற்றாத இன்னும் ஒரு புடி. வீரர் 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 வெற்றி பெற்றார்மா. வீரர் ஜெயிச்சிட்டார். 1 லட்சம், 1 லட்சம். வாங்க தங்கத்தை போயிட்டு வா. வாடா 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 தம்பி. 1 லட்சம் 2 தங்க காசு. வா தம்பி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. 1 லட்சம், 1 லட்சம். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு சைக்கிள். இரு தம்பி, இதை புடிச்சுக்கோ. ஒரு சைக்கிள் ஒண்ணு, ஒரு தங்க காசு ஒண்ணு. இருங்க பிரதர், கொடுத்துட்டு இருக்கோம்ல. இது யாரு மாடுங்க? ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் சிறப்பு அந்த மாடுப்பான்.